வணக்கம் அன்பு நண்பர்களே. GVS மொத்தமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேட்டுக்கு 451 நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்கு. இந்த 451 நிறுவனங்கள் இருக்கிற வேலை வாய்ப்பும் அனைத்தும் இன்னைக்கு இருக்கிற இன்டர்வியூ கால்ஸ் தான். நம்ம ஜிவிஎஸ்ல கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் அப்பவே இன்டர்வியூ கால் கொடுப்பாங்க. இன்னைக்கு இன்டர்வியூ போறதுக்கு ரெடி ஆகுறவங்க, இன்னைக்கு வேலைக்கு சேர்றதுக்கு ரெடி ஆகுறவங்க மட்டும் கால் பண்ணுங்க. இன்னைக்கே உங்களை வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ண வச்சிருவாங்க ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆர். நம்ம
வணக்கம், GVS Jobs நான் உங்கள் ஹெச்ஆர் தீபா. 40 வயசு ஆயிருச்சு, எங்கே வேலை கிடைக்க போகுதுன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? இதோ உங்களுக்காக டாப் 10 ஹெல்பர் வாண்டட் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சஸ்டிக் டெக்ஸ், இங்கே ஹெல்ப்பர் தான் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பில்லிங்கு அப்புறம் சப்ளை யூனிட்டை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குங்க. டையிங்கு, நிட்டிங்கு, பிரிண்டிங் எல்லாம் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். டூ வீலர் வந்து கண்டிப்பாக வச்சிருக்கணுங்க. பெட்ரோல் அலவன்ஸ்லாம் அவங்களே கொடுத்துருவாங்க. வந்துட்டு வந்துட்டு போய்க்கிற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அவினாசி ரோடு வாரணாசி தேட்டர் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ஸ் டெக்னோ ஃபேஷன், இங்கேயும் ஹெல்ப்பர் தான் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் லைனில் செக்கிங் பேக்கிங் ஒர்க் தான் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா காலேஜ் ரோடு சிறுபூலுப்பட்டி ஏரியாவில் இருக்குங்க. ரூம் கொடுத்துருவாங்க, வெளியூர்லேருந்து வந்து தங்கி இருந்து செஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆனந்த் ஹொசேரி, இங்கேயும் ஹெல்ப்பர் தான் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 17,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸ்லாம் பேக் பண்ணுறது, ஸ்டிக்கர் அடிக்கிற மாதிரி தான் ஒர்க் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டு 20 to 35 வரைக்கும் தான் கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அவினாசி ரோடு குமார் நகர் ஏரியாவில் இருக்குங்க. வந்துட்டு வந்துட்டு போய்க்கலாம். ரூம் இருக்குங்க, வெளியூர்லேருந்து வந்து தங்கி இருந்து செஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெய் சாய் நிட்ஸ், இங்கேயும் நிட்டிங்கில் வந்து ஹெல்ப்பர் ஒர்க் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 16,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மிஷினில் வந்து ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணுறது எல்லாமே அவங்களே சொல்லி கொடுத்துருவாங்க. தங்கியிருந்து செஞ்சுக்கலாங்க. ரூம் கொடுத்துருவாங்க. ஃபுட்டுக்கு வந்து உங்களுக்கு எல்லா பொருளுமே வாங்கி கொடுத்துருவாங்க. நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மங்கள ரோடு கருவம்பாளையம் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்பி நிட் ஃபினிஷர்ஸ், இங்கேயும் ஹெல்ப்பர் தான் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காம்பேக்டிங்கில் வந்து ஹெல்ப்பர் ஒர்க் தான் இருக்கும். மிஷின் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அந்த மிஷின் ஆப்ரேட்டிங் ஒர்க் எல்லாமே அவங்களே சொல்லி கொடுத்துருவாங்க. ரூம் இருக்குங்க, அந்த தங்கி இருந்து செஞ்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா காலேஜ் ரோடு வஞ்சிப்பாளையம் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டிஎம்ஜி எக்ஸ்போர்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஹெல்ப் செக்கிங் தான் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கார்மெண்ட்ஸில் ப்ரொடக்ஷனில் தைச்சு வர பீஸ் எல்லாம் நீங்கள் செக் பண்ணி பேக் பண்ணி கொடுக்குற மாதிரி தான் ஒர்க் இருக்குங்க. இது பிஎன் ரோடு சிவன் தேட்டர் ஏரியாவில் இருக்குங்க. ரூம் இருக்குது, வெளியூரில் வந்தாலும் தங்கி இருந்து செஞ்சுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் கோட் சொல்யூஷன், இங்கேயும் ஹெல்ப்பர் தான் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 15,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிஷின் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி தான் ஒர்க் இருக்குங்க. மெட்டீரியல் எல்லாம் கொண்டு போய் கொடுக்குற மாதிரி, கேட்கறதெல்லாம் எடுத்து கொண்டு போய் கொடுக்குற மாதிரி தான் வேலை இருக்குங்க. ரூம் கொடுத்துருவாங்க, தங்கி இருந்து செஞ்சுக்கலாம். லோக்கல் இருந்தாலும் வந்துட்டு வந்துட்டு போய்க்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோகோ பெட்ரோல் பங்க் இங்கே பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர் தான் கேட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்ல பம்ப் ஆப்ரேட்டர் மாதிரி தான் கேட்டிருக்காங்க. ப்ளஸ் கேஷியர் ஒர்க் அந்த மாதிரி இருக்குங்க. ரூம் கொடுத்துருவாங்க, தங்கி இருந்து செஞ்சுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல தாராபுரம் ரோட்ல 60 அடி ரோட்ல இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆரோமெரா பேக்கேஜிங். இங்கே பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர் தான் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கேயும் மிஷின் ஆப்ரேட்டர் பண்ணுற மாதிரி ஒர்க் இருக்கும். அப்புறம் பேக்கிங் ஒர்க்லாம் இருக்குங்க. ரூம் கொடுத்துருவாங்க, தங்கி இருந்து செஞ்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மங்கள ஏரியாவில் தான் இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் ஜிவிஎஸ் ஜாப்ஸில் 480க்கும் மேலே இருக்கிற வாண்டட் தெரிஞ்சுக்க நீங்கள் ஜிவிஎஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஜாப் இன்ஃபர்மேஷன் பார்க்க வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.